சொல்ல விரும்புறீங்க? என்ன சொல்ல விரும்புவாங்க? என்ன சொல்ல விரும்புவாங்க? என் குழந்தை செத்து போச்சு, இருபது லட்ச ரூபாய் கொடுத்துருக்கீங்க, ரைட்டு, வேற என்ன சொல்லணும்? விசை அவங்க சொல்றாங்க, அந்த பொண்ணு, அந்த கணவரை இழந்த ஒரு பெண்மணி சொல்றாங்க, எங்களுக்கு விஜய் வந்து பேசினாரு, வீடியோ காலில் பேசினாரு, பணமும் இருபது லட்ச ரூபா போட்டு விட்டாரு, உன் புருஷன் இருக்க இல்லைன்னு கவலைப்படாதம்மா, உங்க குடும்பத்தை நாங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க அப்படின்னு ஒரு பொம்பளை பேசுறாங்க, லேடி பேசுறாங்க. இன்னொருத்த அம்மா, வயசான அம்மா, ஆனா என் புள்ள விசைக்காக தானே உயிரை கொடுத்துச்சு, விசை ஜெயிக்கணுங்கிறதுக்காக தானே என் புள்ள உசுரை கொடுத்துச்சு, ஆ பரவாயில்லைங்க, பரவாயில்ல, என் புள்ள உசுறு போனாலும் பரவாயில்லைங்க. ஏன் அந்த இருபது லட்சம் பேசுது? இருபது லட்சத்தை தருவாங்களா மாட்டாங்களா, இன்னைக்கு கொடுத்துருவாங்களா நாளைக்கு கொடுத்துருவாங்களா, ஏதோ ஒரு போன்ல மெசேஜ் வந்து.